தெலுங்கானா பிரச்சினை காரணமாக ஆந்திர மாநிலத்தில் பேருந்து போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. சித்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் புறப்படாததால் அரசு பேருந்துகளில் பெண் நடத்துனர்கள் பேருந்து நிலையத்திலேயே Kabaddi விளையாடிய அரிய நிகழ்வும் அரங்கேறியுள்ளது. தெலுங்கானா மாநில பிரச்சினை ஆந்திர மக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் இந்த நிலையில் அரசு பேருந்து நடத்துனர்களுக்கு கொண்டாட்டம்தான். பேருந்துகளை சித்தூர் பேருந்து நிலையத்தில் ஓரம் கட்டிவிட்டு பெண் கண்டக்டர்கள் பேருந்து நிலையத்திலேயே Kabaddi Kabaddi என்று பாடிக்கொண்டே Kabaddi விளையாடினார்கள். Kabaddi விளையாடினாலும் அந்த நேரத்திற்கும் பெண் நடத்துனர்களுக்கு சம்பளம் கிடைத்து விடுகிறதே, அவர்களுக்கு என்ன குறை என்று நொந்து கொண்டோர்கள் பேருந்து பயணிகள்.